சர்ச்சுக்கு போற நடக்க மாட்டேங்குது. எப்படி அது நடக்காம இருக்கும்? நடக்கணும். ஜெபிக்கிற நடக்க மாட்டேங்குது. ஏன் நடக்க மாட்டேங்குது? நீ சொல்ல இல்ல நடக்கணும். அவங்கெல்லாம் ஒரு வார்த்தை ஜெபிக்கும் போது அக்கினி இறங்குச்சுன்னா அப்ப அவங்க எந்த பரிமாணத்துல இருந்திருப்பாங்க? வானம் கீழ்ப்படிய நீ கட்டளை கொடு, வியாதி வெளியே போகணும். நீ கட்டளை கொடு, அது 1000 பிசாசா இருந்தா வெளியே போகணும். அந்த ஒரு லெவலுக்கு டிராவல் ஆகுங்க. அதுக்குதான் ஆண்டவர் ஒரு ஒரு வாரம் இந்த இடத்துல கொண்டு வந்து இவ்வளவு சத்தத்தை கொடுத்து உங்களை உயிர்ப்பிச்சு கொண்டே இருக்கிறார். என் பிள்ளை விழும்போதெல்லாம் தூக்குறேன் தூக்குறேன். ஏன்னா அவருக்கு தெரியும், எனக்கு ஒரு நாள் பிசாசன் தலையை இந்த கூட்டம் நசுக்கும். ரிகாட்டாசி பிரதோஷ். என்னைக்கு ஒரு நாள், என்னை காற்று ஒரு நாள் என் பிள்ளை எழும்போ, என் பிள்ளை எழும்போ. கர்த்தர் இந்த வார்த்தையை சொல்லும் போது சிலரை எழுப்புகிறார். என் ஆவியில் அதை உறுதியாய் உணர்கிறேன். எழுப்புகிறார், எழுப்புகிறார். சிலரை புழுதியிலிருந்து எழுப்புகிறார், சிலரை குப்பையிலிருந்து எழுப்புகிறார். சிஸ்டர், இன்றைக்கு எழுப்புகிறார்.